வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா செவன் த்ரீ ஃபோர் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுங்க முப்பத்தி ஏழு ஹெச்பி வரும் நூற்றி எழுபது மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் ப்ரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குதுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது சேர் வண்டிங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறேங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிக்கா செவன் த்ரீ ஃபோர் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி தெளிவாக இருக்குதுங்க ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க முப்பத்தி ஏழு வரும்